நாம் இப்போ salem மாவட்டத்தில் tharamangalam பேருந்து நிலையத்தில் தான் இருக்கோம். இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, tharamangalam த்தில் சமீபத்தில் அமைக்கப்பட்ட அனைமேடு முருகன் கோவிலுக்கு போகிற வழிபாதைகளையும் கோவிலை சுற்றி பார்க்க போகிறோம். கோவிலோட தற்போதைய நிலை என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். tharamangalam அனைமேடு முருகன் கோவிலானது salem பேருந்து நிலையத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்துலையும், தாரமங்கலத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்துலையும், ஓமலூர்லேருந்து பதினாலு கிலோமீட்டர்லையும், சங்ககிரியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்துலையும் வந்து இந்த அனைமேடு முருகன் கோவிலானது அமைஞ்சிருக்கு. நாம் இப்போ tharamangalam பேருந்து நிலையத்திலிருந்து salem போகிற வழிப்பாதையில் அணைமேடு பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் tharamangalam நகர பகுதியை கடந்து ஒரு கிலோமீட்டர் பயணித்து வந்தோம்னா நமக்கு இங்கே ஒரு நான்கு வழிச்சாலை பிரிவு இருக்கிறத பார்க்க முடியும். இங்கிருந்து இடது பக்கம் போனால் ஓமலூர் போகலாம், வலது பக்கம் போனால் சங்ககிரி வழியாக ஈரோடு போகலாம். நாம் இப்போ salem போகக்கூடிய சாலையில் பயணிக்கிறோம். tharamangalam பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இங்கே பவளத்தானூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேருந்து நிறுத்தத்தை அடையிறோம். இந்த பவளத்தானூர் பகுதியிலிருந்து அடுத்து நம்ம அணைமேடுக்கு போக போகிறோம். பவளத்தானூர் பகுதியிலிருந்து அணைமேடுக்கு போகிறதுக்கு பயண தூரமாக ஒரு நான்கு கிலோமீட்டர் வருது. சமீபத்தில் tharamangalam அணைமேடு பகுதியில் அமைஞ்சிருக்கிற ராஜமுருகன் கோவிலில் புதிதாக கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் பண்ண தயார் நிலையில் இருந்த எழுபத்தி ஆறு அடி உயர முருகன் சிலை tamilnadu மட்டுமல்லாமல் உலக அளவில் அதிகமாக பேசும்படியானது நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான். பல விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நிறுத்தப்பட்டு மீண்டும் கோவில் சிலையானது மறுசீரமைக்கப்பட்டு மக்கள் பார்வைக்கு கொண்டு வரும்னு சொல்லி கோவிலோட நிர்வாகம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. தற்போதைய நிலை என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். tharamangalam பேருந்து நிலையத்திலிருந்து salem போகக்கூடிய சாலைகளில் ஐந்து கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் அணைமேடு பேருந்து நிறுத்தத்தை வந்தடைகிறோம். அணைமேடு ராஜமுருகன் கோவிலோட பகுதியில் வந்தடைஞ்ச பிறகு சாலையோட வலது பக்கத்தில் கோவிலோட நுழைவாயில் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். அணைமேடு பேருந்து நிறுத்தத்திலிருந்து பார்த்தோம்னாவே நமக்கு ராஜமுருகன் கோவிலில் அமைக்கப்பட்டிருக்கிற எழுபத்தாறு அடி உயரமான சிலையானது நமக்கு தெரியும். நாம் இப்போ கோவிலோட நுழைவாயில நுழையிறோம்.
கோவிலோட நுழைவாயில விநாயகர் சன்னதியானது அமைஞ்சிருக்கு. பக்கத்துல ஒட்டிய மேலே போக படிக்கட்டுகள் வந்து அமைச்சிருக்காங்க. படிக்கட்டோட தொடக்கத்துல மயில் சிலையும் பீடமும் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த அணைமேடு முருகன் கோவிலானது புதிதாக கட்டப்பட்டதுன்னு நம்மள பல பேர் நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இந்த கோவிலானது நாற்பது வருடங்கள் முன்னாடியிலிருந்து பரம்பரை பரம்பரையா வந்து நிர்வாகம் செஞ்சுட்டு வராங்க. கோபுர கோவிலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல கட்டியிருக்காங்க. கோவிலுக்கு முன்னாடி உள்ள கொடிமரமானது ரெண்டாயிரத்தி பதினேழுல கட்டியிருக்காங்க. நாம இப்போ பார்க்குற இந்த கோவிலோட முன்பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய மண்டபமான அமைப்பும் இந்த எழுபத்தாறு அடி முருகன் சிலை தான் வந்து இப்போ வந்து கட்டி கும்பாபிஷேகம் நடக்க இருந்தது. நாம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த முருகன் சிலையானது தரையில தாமரை பூ இருபது அடி உயரத்துலையும் தாமரை பூல இருந்து மேல முருகன் ஐம்பத்தாறு அடியிலையும் மொத்தம் எழுபத்தாறு அடி உயரம் கொண்டதா வந்து இந்த முருகன் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த முருகன் சிலையை அமைக்க நாற்பது லட்சம் செலவு செய்ததா வந்து கோவில் ஸ்தாபகர் வெங்கடாச்சலம் அவரும் தெரிவிக்கிறாரு. அணைமேடு ராஜமுருகன் கோவிலானது பரம்பரை பரம்பரையா நிர்வாகம் செய்துட்டு வராங்க. இப்போ வெங்கடாச்சலம்ன்ற ஸ்தாபகர் வந்து நடத்திட்டு வராரு. இவர் சமீபத்துல வாழப்பாடியில புத்திரகவுண்டம்பாளையில அமைஞ்சிருக்கக்கூடிய முத்துமலை முருகன் கோவிலுக்கு போய் பார்த்திருக்காரு. அங்க உள்ள அதே மாதிரியான சிலைகளை தன்னுடைய ராஜமுருகன் கோவிலே வந்து அமைக்கணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாரு. இவருக்கு தெரிந்த ஒரு சிலை வடிவமைப்பாளர்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு பெரிய உருவளவுல முருகன் சிலை செய்யணும்னு சொல்றாரு. அதுக்கு அந்த சிலை வடிவமைப்பாளரும் ஒத்துக்கிறாரு. இரண்டு பேரும் பிளான் பண்ணி ஒரு வழியா எழுபத்தி ஆறு அடியில கட்டலாம்னு சொல்லி பிளான் பண்றாங்க. ஒரு ஆறு மாசத்துலயும் கட்டி முடிக்கிறாங்க. கோவில்ல அமைக்கப்பட்ட எழுபத்தி ஆறு அடி உயர உள்ள முருகன் சிலையோட வரைபடமும் சிலையும் வந்து தான் கட்டி முடிக்கிற வரைக்கும் பார்க்கலன்னு சொல்லி சொல்றாரு.
கட்டி முடிச்ச பிறகு கும்பாபிஷேகம் நடக்க இருந்த நிலையில முழு உருவச்சிலையும் பார்க்கும் பொழுது ஸ்தாபகர் அவர்களுக்கு பேர் அதிர்வுக்கு உள்ளாராரு. முருகன் சிலையோட போட்டோ வலைதளத்துல அதிக பேரால பகிரப்படுது. அமைப்பு சரியா இல்லை, அழகுனா முருகன் தான், அவரோட சிலை இந்த அளவுக்கு ஒழுங்கற்று இருக்குன்னு அதிக பேரால பகிரப்பட்டு பிரபலமடையுது இந்த முருகன் கோவில். இப்போ கோவில் நிர்வாகத்தும் இந்த சிலையை வந்து மறுசீரமைப்பு பண்ண முடிவெடுத்திருக்காங்க. அணைமேடு பகுதியை சுற்றியுள்ள பல ஊர் மக்கள் வந்து இந்த கோவில தான் வந்து திருமணம் வந்து செய்துக்குவாங்கன்னு சொல்றாங்க. இந்த கோவில் அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்று விளங்கிட்டு இருக்கு. இந்த எழுபத்தி ஆறு அடி உயரம் கொண்ட முருகன் சிலையை வடிவமைக்க நிறைய தன்னார்வலர்கள் வந்து உதவியதாகவும், தன்னுடைய தோட்டங்களை கொஞ்சம் கொஞ்சமாக விற்று வந்து அதிக பொருட்செலவுல நாற்பது லட்சம் செலவு செய்து கட்டியதாகவும், கட்டி முடிக்கப்பட்டு பார்க்கும் பொழுது தன் கொஞ்சம் மனவேதனை அடைஞ்சிருக்கிறதாகவும் கோவில் நிர்வாகத்திலும் தெரிவிக்கிறாரு. கூடிய சீக்கிரத்தில் இந்த சிலையானது மறுசீரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் பண்ணி மக்கள் பார்வைக்கு கொண்டு வரும்னு சொல்லி கோவிலோட ஸ்தாபகர் வெங்கடாச்சலம் அவர்களும் தெரிவிக்கிறாரு. சிலை மறுசீரமைப்பு செய்யறதுக்காக முத்துமலை முருகன் சிலையை அமைச்ச திருவாரூரை சேர்ந்த தியாகராஜன் அவரோட உதவியை நாடியிருக்காரு ஸ்தாபகர் வெங்கடாச்சலம். அவர் தற்போது ஆத்தூர்ல ஒரு மிகப்பெரிய நந்தி சிலையை அமைக்கிறதுல பிஸியா இருக்கிறதால அவருக்கு தெரிந்த ஒரு சிலை வடிவமைப்பாளர்கிட்ட வந்து இவர் சொல்லிவிட்டிருக்காரு. அவர் மூலியமா கூடிய சீக்கிரத்துல வந்து இந்த கோவிலோட சிலை வந்து மறுசீரமைக்கப்படும் சொல்லி தெரிவிக்கிறாங்க. எழுபத்தி ஆறு அடி உயரம் கொண்ட முழு உருவச் சிலையும் அகற்றிட்டு திரும்ப கட்டினா மிகப்பெரிய பொருட்செலவு ஆகும் அப்படின்றதால சிலையோட மேற்பரப்புல உள்ள காரை, அதாவது வண்ணம் பூசப்பட்ட மேற்பரப்பை மட்டும் எடுத்துட்டு சிலைக்கு உயரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து ஊட்டம், அதாவது கொஞ்சம் பெருசா வச்சு திரும்ப வந்து சீரமைக்கப்படும் சொல்லி கோவில் நிர்வாகத்தால் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
இது இது
வேலையெல்லாம் செஞ்சு விடுவாங்க.
ஆ
செதுக்கி செதுக்கி கொடுத்துட்டா
பணத்தில் அமௌண்ட் இருக்குது, அமௌண்ட்
ஆ
வேலையெல்லாம் படபடன்னு ஆயிரும்.
பட படன்னு முடிச்சு விடுவாங்க. பணம் பணத்தில் தான் இருக்குது.
ஆ எப்படி இந்த துண்டெல்லாம் இருக்கிற அமைப்பு மாதிரியெல்லாம் எடுத்து
செதுக்கணும்,
அதெல்லாம் எடுத்துடுவாங்க,
போடுவாங்களா?
எல்லாமே எடுத்துட்டு
எடுத்து விடுவாங்க, எல்லாமே எடுத்து விடுவாங்க.
ஃபுல்லாக அதை சுற்றி அவுட்டரில் எடுத்து போடுறது.
சேலை மாத்திரம் நிற்கும்.
எல்லாமே கீழே ப செதுக்கிறோம்ல,
ஆ
அது மாதிரி எல்லாம்
அதே மாதிரி போகும், மேலே வரைக்குமே போகும், தலை வரைக்குமே.
நாலு மாதம் ஆயிருமா?
நிச்சயமாக கூட
எங்களுக்கு என்ன ஒரு
எங்கள் வேலையெல்லாம் ஒரு இருபது நாள் நாங்கள் செதுக்கி போடுவோம்.
ம் ம் ம்
அதுக்கு மேலே
அதுக்கு மேலே கீழே இருந்து
ம்
அவங்க கட்டிக்கிடுவாங்க.
கட்டிக்கிட்டே போயிடும். மறுபடியும் அங்கேருந்து மறுபடியும் உருவி சேர்த்திக்கிட்டு வரணும், பூசிக்கிட்டே இறங்கணும்.
ம் ம். அதிக அழகாக இருந்தாலும் ஆபத்து, அழகாக இல்லைனாலும் ஆபத்துங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி இந்த எழுபத்தி ஆறு அடி உயர சிலையானது பல கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கப்பட்ட பிறகு இப்போ திரும்பவும் வந்து மறுசீரமைப்பு செய்ய தயாராகிட்டு இருக்கு. இந்த வேலையானது தற்போது தொடங்கியிருக்கு. எவ்வளோ நாளில் வந்து முடியும்னு சொல்லிட்டு தெரியலை, காத்திருந்து பார்க்கலாம். நாம் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கற்களில் செதுக்கி வைக்கப்பட்டுள்ள முருகன் சிலை தான் வந்து இந்த எழுபத்தி ஆறு அடி உயரம் உள்ள முருகன் சிலைக்கு அடியில் பாலபிஷேகம் செய்யறதுக்காக வைக்கப்பட உள்ள சிலை. tharamangalam அணைமேடு பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ராஜமுருகன் கோவிலில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த எழுபத்தி ஆறு அடி உயர சிலையானது அழகான முறையில் அமைஞ்சிருந்தா கூட இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஃபேமஸ் ஆயிருக்காது. அழகு கொஞ்சம் குறைஞ்சதால உலக அளவில் ஃபேமஸ் ஆயிடுச்சு. இதோட மறு உருவம் வந்து எப்படி உயிர் பெறுதுன்னு நம்ம காத்திருந்து பார்க்கலாம். இதோட நம்மளுடைய பதிவு முடிவுக்கு வருது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அடுத்த ஒரு பதிவில் உங்களை காணும் வரை உங்களிடம் விடைபெறுவது Dhamu Miracle Media. நன்றி, வணக்கம்.